வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன் உங்களுக்கு காமிக்க போறேன். ஆடி மாசம் முடிஞ்சாச்சு, ஆவணி ஆரம்பிச்சிருச்சு. ஆவணினா கல்யாண சீசன் தானே. இன்னைக்கு உங்களுக்கு அவிஷ்யாவோட special Weaver's Special bridal Kanjivaram collection காமிக்க போறேன். இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எங்க டிசைனர்ஸ் டீம் வந்து காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்க கிராமத்துல ஒரு செட் ஆஃப் வீவர்ஸோட டைரக்டா ஒர்க் பண்ணி அவங்களுக்கு நாங்க டிசைன் இன்புட்ஸ் கொடுத்து ஸ்பெஷலா எங்களுக்கு நெஞ்சு கொடுத்த கலெக்ஷன். இது ஏன் நாங்க செஞ்சோம்னா ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, இப்ப சீசன் வருது, பிரைட்ஸ் வந்து நிறைய புதுசு புதுசா எதிர்பார்க்கறாங்க, டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் எதிர்பார்க்கறாங்க. ரெண்டாவது, நாங்களே எங்க டிசைன்ஸை கொடுத்து டைரக்டா வீவர்ஸோட ஒர்க் பண்ற பொருட்ல ப்ரைஸும் ரொம்ப எக்கனாமிக்கலா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ல சில சாரீஸ் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். ஃபர்ஸ்டே வந்து நான் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் பிரைடல் கலெக்ஷன் காமிக்க போறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் டார்க் கலர்ஸ், அப்புறம் கொஞ்சம் பிரைட் கலர்ஸ், கடைசியில வந்து இப்ப இருக்க ஃபேஷன் யங் பிரைட்ஸ் எல்லாம் கேட்கறாங்களே பேஸ்டல் கலர்ஸ். இந்த வீடியோல 4 விதமான பிரைடல் சாரீஸும் உங்களுக்கு காமிக்க போறேன். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இந்த அழகான அரக்கு colour Weaver's Special Kanjivaram silk saree, handloom saree. இது பியூர் சில்க் சரி வந்து ஃபுல்லா பாடி ஃபுல்லா சரி இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த சாரி வந்து பாருங்க, உடம்பு ஃபுல்லா நல்ல ட்ரெடிஷ்னல் அரக்கு கலரு, உடம்பு ஃபுல்லா பூ இருக்கு. நடுவுல வந்து அந்த இது ஆல்மோஸ்ட் அரக்குக்கும் ஒயின் ரெட்டுக்கும் நடுவுல இருக்க கலர். இதுல ரெட் இந்த மீனாக்காரி புட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல கீழே பெரிய பார்டர், பார்டர்ல மயிலும் ருத்ராட்சமும் பவஞ்சியும் இருக்கு. இருங்க, இதை பல்லுவை பிரிச்சு பார்ப்போம். பல்லு பாருங்க, பல்லு ஃபுல்லா தக தகன்னு சரி, நிறைய சரி இந்த பல்லுல. அழகான யாழி மோட்டிவ்ஸ். இது போட்டா அந்த பிரைடு உடுத்துனா ரொம்ப கிராண்டா இருக்கும் இந்த சாரி. ஃபுல் பாடி சாரி, ரொம்ப ரிச் லுக்கு. இந்த சாரீஸ்ல நான் சொன்ன மாதிரி டைரக்டா நாங்க வீவர்ஸ்க்கு டிசைன் கொடுத்து செய்யறது. இதெல்லாம் சில்க் மார்க்கோட வரும். 100% pure silk and zari saree. இருங்க, இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம உடுத்தி பார்ப்போம். பாருங்க, இது உடுத்துனா எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ரொம்ப ரிச் சாரி, ட்ரெடிஷ்னல் கலர். இது ஒரு பிரைடு போட்டா எல்லா கல்யாணத்துக்குமே பிரைடு தானே வந்து மோஸ்ட் அட்ராக்டிவ் லுக்கிங்கா இருக்கணும். இதுல பிரைடு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த முந்தானையும் பாத்தீங்கன்னா ஃபுல் சாரி, ரொம்ப கிராண்ட் சாரி. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காஞ்சிபுரம் மாதிரி வந்து பிளவுஸ் வந்து முந்தான சைடு தான். பிளவுஸ்லயும் பாத்தீங்கன்னா நக்காஷி ஒர்க் இருக்கு. ஸோ நல்ல ப்ராக்கெட் பிளவுஸ். இந்த பிளவுஸே மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நல்லா திக்கா இருக்கு. இதுக்கு ஆரிக்கு தனியா திக்கா மெட்டீரியல் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது மேல நீங்க ஆரி பண்றதுனா கூட இதுலயே செஞ்சு போட்டுக்கலாம். இந்த கிராண்ட் பிரைடல் காஞ்சிபுரம் சாரியோட பிரைஸ் வந்து 31,080 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை, வாவ், இது வந்து ஒரு பிரைட் ராணி பிங்க்கும் ரெட்டும் கலந்த சாரி. இந்த சாரி பாத்தீங்கன்னா இது காஞ்சிபுரம் பட்டு புடவைனாலும் கொஞ்சம் அந்த பனாரஸோட லுக் இருக்குது. செக்ஸ் இருக்கு பாருங்க. ஒரு செக் ராணி பிங்க், இன்னொரு ரோல வந்து ரெட் செக்ஸ். அண்ட் இந்த ராணி பிங்க்குள்ள ரெட் மீனாக்காரி, ரெட்டுக்குள்ள ராணி பிங்க் மீனாக்காரி. ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு இருக்க புடவை. நிறைய கஷ்டப்பட்டு நெசவு செஞ்சிருக்காங்க.
பார்டர் எப்படி இருக்கு? பார்டர்ல பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல மாங்காய் பிஞ்சு, அப்புறம் வந்து ஒரு தோரணம் மாதிரி இருக்கு, நல்ல பவஞ்சி லுக் இருக்கு, ரொம்ப கிராண்ட் பார்டர். புடவை ஃபுல்லா சரி. ரெண்டாவது என்னன்னா இந்த சரி மட்டும் இல்லாம இந்த டபுள் கலர் இருக்கிறதால கொஞ்சம் வெயிலெல்லாம் காமிச்சா அந்த லுக் வந்து அந்த ஷார்ட் கலர் லுக் ரொம்ப தக தக நல்லா இருக்கும். இதுங்க இது புடவை நான் பல்லு எப்படி இருக்குன்னு பாக்குறேன் உங்களுக்கு. இந்த பல்லு பாருங்க. இந்த கலெக்ஷன்ல எல்லா சாரியும் ரொம்ப கிராண்ட் ஃபுல் சரி லுக் தான். ஸோ பிரைட் போட்டா ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்கும். நல்ல ருத்ராட்சமும் பூ மோட்டிஃபும் டைமண்ட் டைமண்டா இருக்கு. இதுங்க இந்த சாரி இப்ப ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த சாரி பாருங்க, ட்ரேப் பண்ணா இந்த கான்ட்ராஸ்ட் இந்த ராணி பிங்க்கும் ரெட் கலரும் சேர்ந்துட்டு கூட இந்த கிராண்ட் ஜரியோட பாத்தீங்கன்னா அந்த லுக் வந்து பிரைட் வந்து அப்படியே பளிச்சுன்னு நிற்பாங்க. நீங்க பிரைடல் சாரி இதை கட்டினா ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த சாரியோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் எல்லா கஞ்சிபுரம் மாதிரியே பல்லு சைட்ல தான் வருது. பிளவுஸ்ல வந்து அழகா நக்காஷி ஒர்க் இருக்கு, பார்டர்ல சரி இருக்கு. நான் சொன்ன மாதிரி பிளவுஸ் நல்லா திக்கா இருக்கு. ஸோ இதுலயே நீங்க ஆரி ஒர்க் பண்ணணும்னா இதுலயே பண்ணிக்கலாம். இந்த சாரியோட பிரைஸ் 31,080 rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது இன்னும் ஒரு அரக்கு colour Weaver's Special handloom Kanchipuram saree. நம்ம முதல்ல பார்த்த அரக்கு கொஞ்சம் ஒயின் ரெட்டுன்னு அரக்கு கலந்த மாதிரி இருக்கு. இது ஒரு ட்ரெடிஷ்னல் அரக்கு கலர் சாரி. பாருங்க, பாடி ஃபுல்லா அந்த பூ மோட்டிஃப் இருக்கு. கொடிமலர் வந்து பூ கூட மோட்டிஃப் இல்லை, இது ஃபுல்லா அந்த கொடிமலர் பேட்டர்ன், ஃபுல்லா கொடிமலர் படர்ந்திருக்கு. அங்கங்க சின்ன அழகா ரெட்ல மீனாக்காரி ஒர்க்கு, கீழே நல்ல கிராண்ட் பவஞ்சி பார்டர். அப்படி பார்டர் வந்து அப்படி பளிச்சுன்னு இருக்கு. அந்த புடவை கொஞ்சம் மாடர்ன் சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் சாரி. இதுங்க இப்ப வந்து இது பல்லு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த முந்தான பாத்தீங்கன்னா அழகான பூ மோட்டிஃப் டைமண்ட் டைமண்டா இருக்கு. கீழே பெரிய பூ மோட்டிஃப் இருக்கு. இதுவே மேலேயும் இருக்கு. நான் அதை உடுத்தி காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும். ரொம்ப கிராண்ட் முந்தான, ஃபுல்லா சரி. இது வந்து பிரைடு உடுத்துனா ரொம்ப கிராண்டா இருக்கும். இதுங்க இதை நான் இப்போ ட்ரேப் பண்ணி பாக்குறேன். பாருங்க, இந்த சாரி வந்து எவ்வளோ கிராண்டா இருக்கு. இந்த ட்ரெடிஷ்னல் அரக்கு கலரோட இந்த கோல்ட் கலர் சரி பாத்தீங்கன்னா லுக் ரொம்ப சூப்பரா இருக்கும். ட்ரெடிஷ்னல் லுக் வேணும் கல்யாணம்ன்ற போது நான் பிரைடல் வந்து ட்ரெடிஷ்னல் சாரி தான் போடுவேன்ற பிரைடுக்கு இது வரைக்கும் நான் காமிச்ச 3 சாரீஸும் பர்ஃபெக்ட் சாரீஸ். இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் பிளவுஸ் வந்து அந்த எம்பாஸ்ட் நக்காஷி ஒர்க்கு ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. சின்ன சின்ன பூ இருக்கு. இது வந்து பிளவுஸ் வந்து இந்த சாரியில இருக்க எல்லா பிளவுஸும் சில சமயம் நீங்க கஞ்சிபுரத்துல பார்த்தா பிளவுஸ் வந்து ரொம்ப லேசா இருக்கிறதால ஆரிக்கு வந்து நம்ம ரா சில்க்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆனா இந்த மெட்டீரியல் நல்லா திக்கா இருக்கு. ஸோ நாங்கள் எந்த பிளவுஸ் மேலேயே ஆரி போட்டாலும் பிரைடல் பிளவுஸ் சூப்பரா இருக்கும். இந்த அழகான பிரைடல் காஞ்சிபுரம் சாரியோட பிரைஸ் வந்து 31,080 rupees. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க வந்து இந்த மாதிரி சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா ஸ்டோர் சென்னையில் இருக்க ஆழ்வார்பேட் TTK road எங்கள் ஸ்டோருக்கு வாங்க. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 8:30 PM. நீங்கள் வந்து ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா ஆன்லைன் நீங்கள் வெப்சைட்டில் வாங்கலாம். வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா video call, ask for video கால்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா எங்கள் ஸ்டோர்லேருந்து உங்களுக்கு கன்வீனியன்ட் டைமில் ஃபோன் பண்ணி இந்த புடவையை உங்களுக்கு வீடியோவில் காமிப்பாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்து வாங்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் வர பெல் பட்டன் அழுத்துங்க. டெய்லி எங்க வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் நம்ம ட்ரெடிஷ்னல் பிரைடல் அரக்கு ராணி பிங்க் பார்த்தோம். நம்ம அடுத்து பார்க்க போற ரெண்டு சாரியும் பிரைடல் சாரீஸ், பட் நல்லா டார்க் கலர்ஸ். இதுங்க அந்த சாரியில ஃபர்ஸ்ட் சாரி பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பாசி பச்சை கலர், Weaver special Kanchipuram silk saree. இந்த பார்டர் பாடி ஃபுல்லா பாருங்கன்னா இந்த ஜால் மோட்டிஃப்ம்பாங்க. பூ நடுவுல இந்த பூ இருக்கு. இந்த பூக்களும் அந்த கொடிமலரும் கம்பைன் பண்ணியிருக்கும். பார்டர் வந்து நல்ல பிரைட் பார்டர், அழகான மயில், கீழே பவஞ்சி பார்டர், ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்கும். இதுங்க பல்லு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பல்லு பாத்தீங்கன்னா இந்த பாடி எல்லாம் பூ இருக்கிறதால பல்லு ஃபுல்லா ஜாமெட்ரிக் மோட்டிவ், சலங்கை, குட்டி குட்டி பூக்கள் எல்லாம் வரி வரியா இருக்கு. இந்த பல்லு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த பாடி ஃபுல்லா இருக்க பூக்கு வந்து இந்த ஜாமெட்ரிக் லுக் வந்து சூப்பர் கான்ட்ராஸ்ட். இந்த வீவர்ஸ் எவ்வளவு யோசிச்சு செஞ்சிருக்காங்க பாருங்க. இந்த டிசைனை ரொம்ப அழகா யோசிச்சு வித்தியாசம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஏகாந்தம் சாரி, ஒரே கலர் சாரி தான். அதுக்குள்ள எப்படி வித்தியாசம் கொடுக்கறதுனா டிசைன்ல தான் வித்தியாசம் கொடுக்கணும்னு பார்த்து செஞ்சிருக்காங்க. இந்த சாரியை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். ட்ரேப் பண்ணா பாருங்க, இந்த ஃப்ளோரல் லுக் பாடியோட அந்த ஜாமெட்ரிக் முந்தான பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப, அதாவது மோனோட்டோன் சாரி ஏகாந்தம் சாரியில எப்படி வித்தியாசம் கொண்டு வரதுன்னா இவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்காங்க. இதுல இந்த கேப் தெரியுது, முந்தான ஃபுல்லா தக தகன்னு சரி இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட் லுக்கிங், ரொம்ப சூப்பர் சாரி. இந்த சாரியில பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து உள் சுத்துல கொடுத்துருக்காங்க, மற்றதெல்லாம் பார்டர் சைட்ல கொடுப்பாங்க. இருங்க, இதை நான் திருப்பி தான் காமிக்கணும் உங்களுக்கு, ஏன்னா இது உள் சுத்துல இருக்கிறதால. இது அதே பார்டர் தான் வருது பிளவுஸ்ல. பிளவுஸ் வந்து மற்றதெல்லாம் உங்களுக்கு எம்பாஸ் லுக் பிளவுஸ் இருந்தது, இது வந்து பிளெயின் பிளவுஸ் தான். ரொம்ப அழகா இருக்கு. இந்த பட்டோட கலர் வந்து இந்த பிளெயின் பிளவுஸ்ல சூப்பரா தெரியுது. ஆன்டிக் பீட்ஸ் எல்லாம் போட்டு ஆரி போட்டிங்கன்னா ரொம்ப ரிச்சா கிராண்டா இருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து 31,080 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற டார்க் கலர் பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான கேவா கலர் கைத்தறி கஞ்சிவரம் சாரி. இது வீவர் ஸ்பெஷல் டிசைன். இதுல பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா கொடிமலர் டிசைனு. கொஞ்சம் கொஞ்சம் உத்து பாத்தீங்கன்னா அந்த கோல்டு பேட்டர்ன் இருக்கு இல்லைங்களா, அந்த பூல அதை சுத்தி அந்த பிங்க்லயே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இது இந்த எம்பாஸ்ட் மாதிரி இருக்கு. இந்த ஃபுல் ஜரி ஒர்க்கும் எம்பாஸ்ட் லுக் இருக்கு இந்த கொடிமலர் பேட்டர்ன்ல. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. இது போட்டீங்கன்னா எப்படி இருக்கும்னா இந்த எம்பாஸ்டால அது கொஞ்சம் நக்காஷி ஜுவல்லரி, இந்த நகை போட்டு நக்காஷி நகை போட்டா தூக்கி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். பார்டர் வந்து அழகான பவஞ்சி பார்டர், நல்லா இந்த கேவா கலர் வந்து கொஞ்சம் மியூட்டட் கலர் தான், அதுக்கு இந்த பவஞ்சி பார்டர் நல்லா சூப்பரா தூக்கி கொடுக்குது. இதுங்க இந்த சாரியோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் நம்ம முன்ன பார்த்த படம் மாதிரி பாடி ஃபுல்லா வந்து அந்த கொடிமலர் பேட்டர்ன் இருக்கிறதால பார்டர்ல வந்து பாருங்க டைமண்ட் டைமண்டா பூ கொடுத்துருக்காங்க. ஸோ பாடியில வந்து உங்களுக்கு அந்த இலைங்க பூக்கு நடுவில் இடம் இருக்கு, அந்த கேவா கலர் தெரியுது. முந்தானை பாத்தீங்கன்னா நல்லா அந்த ஃபுல்லா அந்த பூக்கள் பேட்டர்ன் தக தகன்னு இருக்கு. இதுங்க இந்த புடவையை ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். ட்ரேப் பண்ணா பாருங்க, இந்த கேவா கலர் பாடியோட அந்த ரிச் கோல்டன் பல்லு வந்து ரொம்ப கிராண்டா இருக்கு. இந்த கான்ட்ராஸ்ட், இந்த முந்தானைக்கும் பாடிக்கு இருக்க கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா ரொம்ப கிராண்டா இருக்கு. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பாப்போம். இதுக்கு இதுவும் நான் முன்ன காமிச்ச கிரீன் மாதிரி பிளெயின் பிளவுஸ் தான். ஆனா இந்த பட்டோட கலர் பாருங்க, இது சரி இல்லாம என்ன அழகா இருக்கு. இந்த பட்டோட குவாலிட்டி பாருங்க, எவ்வளவு திக்கா க்ளோஸ் அப் வந்தீங்கன்னா தெரியும், இந்த பட்டு வந்து அவ்வளோ ஹை குவாலிட்டி பட்டு, ரொம்ப அழகா இருக்கு, நல்ல திக்கா இருக்கு. நீங்க இதுலயே ஆரி பண்ணலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த கலர்ல பிளவுஸ் போட்டா. இந்த அழகான கேவா கலர் Weaver's Special Kanjivaram பட்டு புடவையோட பிரைஸ் 31,080 rupees. இதோட நம்ம டார்க் கலர்ஸ் முடிச்சாச்சு. நம்ம அடுத்தது bright colour bridal Kanchipuram silk சாரீஸை பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் இதுல பார்க்க போறது ஒரு பியூட்டிஃபுல் லோட்டஸ் பிங்க்னு சொல்லலாம். என்ன அழகா இருக்கு பாருங்க இந்த கலரு. இதுலயும் வந்து இந்த பூவும் ஜால் மோட்டு சொல்லுவாங்க, பூவும் கொடிமலரும் சேர்ந்த பேட்டர்னு. உங்களுக்கு வந்து இந்த இதுல பாருங்க, நம்ம பார்டர்ல பாருங்க, அழகான வந்து மாங்காய் பிஞ்சு, மாங்காய் பிஞ்சு வந்து ரெண்டு ரெண்டு மாங்காய் பிஞ்சு பேட்டர்ன், ரொம்ப இந்த லோட்டஸ் பேட்டர்ன் மாதிரி இருக்கு அந்த மாங்காய் பிஞ்சுல. கீழே பவஞ்சி. இந்த கலர் வந்து என்ன சூப்பரா இருக்கு. இந்த கலர் வந்து இந்த கலரோட அழகு நம்ம ட்ரேப் பண்ணாதான் தெரியும். அதுக்கு முன்னால் நம்ம ஃபர்ஸ்ட் பல்லுவை பார்ப்போம். பியூட்டிஃபுல் அழகான முந்தான. முந்தில பாத்தீங்கன்னா நிறைய குட்டி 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 பூக்கள் மட்டும் பூஜாடி மாதிரி. மேல ருத்ராட்சம் இருக்கு, கீழேயும் ருத்ராட்சம் இருக்கு. ரொம்ப அழகான கிராண்ட் முந்தான. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ் எல்லாம் ஏகாந்தம் சாரீஸ். அதனால வந்து ஃபுல்லா வந்து வித்தியாசம் கொடுக்கறதுக்குன்னு முந்தானைக்கும் பாடிக்கும் பார்டருக்கும் ரொம்ப யோசிச்சு ரொம்ப கலைநயத்தோடு செஞ்சிருக்காங்க எங்க டிசைன் டீமும் வீவர்ஸும். இதுங்க இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த சாரி பாருங்க, இதை வந்து இதை உடுத்தினாலே ட்ரேப் பண்ணாலே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த கலரோட அழகு வந்து இதை ட்ரேப் பண்ணாதான் இந்த லோட்டஸ் பிங்கோட அழகு வந்து மடிச்சிருக்க புடவையோட ட்ரேப் பண்ணா லுக் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகான புடவை. இதுங்க நம்ம பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு பக்கமும் சரி, plain silk blouse. Silk இந்த கலர் வந்து என்ன பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதுலயும் நான் சொல்றேன், இந்த சரி இல்லாம தான் இந்த பட்டோட அழகான கலர் தெரியுது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலரு. சூப்பரான பிளவுஸ் இது. இந்த அழகான லோட்டஸ் பிங்க் பிரைடல் காஞ்சிபுரம் சாரியோட பிரைஸ் 31,080 rupees. இந்த சாரி ட்ரேப் பண்ணி பார்த்தா சூப்பரா இருக்குல்ல? இது நீங்களும் ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. எங்க ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க ட்ரேப் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்கலாம். நாங்க வந்து வாரத்துல 7 நாளும் திறந்துருக்கோம், 10 AM to 8:30 PM. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போங்க. இந்த சாரீஸ் எல்லாம் எங்க வெப்சைட்ல லிஸ்டா இருக்கும். எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. டே லைட் இமேஜ், உங்களுக்கு வந்து வீடியோ வேணும் எதுனாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்க வெப்சைட்ல சரி உங்களுக்கு அதெல்லாம் வேணாம், நான் வீடியோ கால் இந்த புடவை பார்க்கணும்னா வெப்சைட்லேயே புக்கை வீடியோ கால்னு ஒரு லிங்க் இருக்கும். நீங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்க கன்வீனியன்ட் டைம் போட்டீங்கன்னா எங்க ஸ்டோர்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த சாரியை உங்களுக்கு வீடியோ காலில் காமிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்க எப்பெல்லாம் புது வீடியோ அப்லோட் பண்றோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தரும். நம்ம இந்த பிரைட் சாரீஸ்ல அடுத்து பார்க்க போறது ஒரு பியூட்டிஃபுல் ஆனந்தா ப்ளூ. என்ன அழகான ஆனந்தா ப்ளூ பாருங்க. இது ஆனந்தா ப்ளூ பிரைடல் காஞ்சிபுரம் பட்டு புடவை. இதுவும் பாருங்க, இந்த வீவிங் பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த பூலயே பாத்தீங்கன்னா இந்த கொடிமலர் பேட்டர்ன்ல பார்டர் இருக்கு. பார்டர் கீழே உள்ளுக்குள்ள வந்து சின்ன வீவிங் இருக்கு. ஸோ அகைன் இந்த பாத்தீங்கன்னா எம்பாஸ் லுக், இந்த பூ இந்த கொடிமலர் பேட்டர்ன் எல்லாமே அப்படி எம்பாஸ் லுக். இது லைட்ல வந்து உங்களுக்கு தக தகன்னு ஷிமர் ஆகும். பார்டர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்டர்ல வந்து அழகான பூக்கள் பிளஸ் பவஞ்சி பார்டரு. இருங்க முந்தானையை திறந்து பார்ப்போமா இந்த புடவைக்கும். என்ன அழகான முந்தானை பாருங்க. நல்லா வந்து இந்த டைமண்டுக்குள்ள பூக்கள் பேட்டர்னு, மேல தோரண மாதிரி இருக்கு. அதுக்கு மேல சின்ன சின்ன சலங்கை, மொட்டு மாதிரி ரொம்ப அழகா, ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப நுணுக்கத்தோட வந்து நெசவு பண்ணியிருக்காங்க. இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த புடவையை பாருங்க. இந்த ஆனந்தா ப்ளூவும் நான் முன்ன காமிச்ச லோட்டஸ் பிங்க் மாதிரி இந்த கலரோட பியூட்டி வந்து இதை ட்ரேப் பண்ணாதான் தெரியும். ட்ரேப் பண்ணா எவ்வளோ பாப்பிங்கா பிரகாசமா இருக்கு பாருங்க இந்த புடவை. அவ்வளோ அழகான கலர் இது. இது வந்து ஆனந்தா ப்ளூ வந்து கிளாசிக் ஆனந்தா ப்ளூ வந்து நிறைய சமயம் கிடைக்காது, கொஞ்சம் இதாக மிக்ஸ் இருக்கும். இது நல்ல கிளாசிக் ஆனந்தா ப்ளூ. ஆனந்தா ப்ளூ பிரியர்கள்னு இந்த புடவையை நான் வாங்கியே ஆகணும். ரொம்ப அழகா இருக்கு. இருங்க நம்ம பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் வந்து ஜரிகை எம்பாஸ் ஒர்க் இருக்கு பாடி ஃபுல்லா. நல்ல அழகான பிளவுஸ், பியூட்டிஃபுல் பிளவுஸ். நல்ல பார்டர் ரெண்டு பக்கமும் ஜரிகை இருக்கு. ஸ்லீவ்ஸ்க்கு வச்சுக்கலாம், பேக் வச்சுக்கலாம். பாடி ஃபுல்லா எம்பாஸ்ட் ஒர்க் இருக்கு பிளவுஸ்ல. இந்த beautiful Ananda blue Weaver's Special Kanjivaram சாரியோட பிரைஸ் வந்து 31,080 ருபீஸ். இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரியும் சில்க் மார்க்கோட வரும். ஸோ நம்ம இது வரைக்கும் ட்ரெடிஷ்னல் சாரீஸ் பார்த்துருக்கோம், டார்க் கலர்ஸ் பார்த்துருக்கோம், பிரைட் கலர்ஸ் பார்த்துருக்கோம். கடைசியில் வந்து special collection pastel bridals. Pastel ஏன் நான் கடைசியில் வச்சேன்னா, பேஸ்டல் வந்து ரொம்ப இப்போ வந்து ரொம்ப ஃபேஷனபிள். நிறைய யங் பிரைட்ஸ் வந்து ட்ரெடிஷ்னல் சாரீ வேண்டான்றவங்க பேஸ்டல் விரும்புகிறாங்க பிரைடலுக்கு. நம்ம இந்த கலெக்ஷன்ல கொஞ்சம் பேஸ்டல் பிரைடல் சாரீஸை பார்ப்போம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போற சாரீ ஒரு பியூட்டிஃபுல், இது எப்படி சொல்றது, இது ப்ளூவும் கிரேவும் கலந்த புடவை. ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பூக்களும் இது ஜாலி ஒர்க் மாதிரி இருக்கு. ஃபுல்லா டைமண்ட் டைமண்ட் பேட்டர்னுக்குள்ள பூ இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா இந்த மியூட்டட் இந்த அழகான கிரே கலருக்கு பார்டர் வந்து நல்ல பிரைட் கோல்டு பார்டர். பார்டர் வந்து பவஞ்சி பார்டரும் ஒரு மேல வந்து ஒரே ஒரு வரி பூ மோட்டிஃபும் இருக்கு. இதுங்க இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த புடவையோட முந்தானை பாருங்க, நல்ல டைமண்ட் டைமண்டா அதுக்குள்ள பூ மோட்டிவ், மேல பூஜாடி. கீழே பாத்தீங்கன்னா இந்த கலர்ல வந்து வயலட்டும் ப்ளூவும் கலந்துருக்கிறதால தான் இந்த கிரேஷ் வயலட் இருக்கு. ரொம்ப அழகான ஷார்ட் கலர், பேஸ்டல் கலர். லைட்ல வந்து அந்த டூ டோன் வந்து ரொம்ப அழகா தெரியும். இதை போட்டிருந்தா பிரைடு வந்து ரொம்ப ஸ்டாண்ட் அவுட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த புடவை. இப்ப இருங்க புடவையை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இங்க எவ்வளவு கிராண்டா இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பேஸ்டல் கலர் வந்து ரொம்ப மியூட்டடா இருக்கும். அதோட இந்த ஜரி காம்பினேஷன் வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கு. ரொம்ப அழகான ரொம்ப மாடர்ன் பிரைட்னா இந்த சாரியை உடுக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இதுங்க இதோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் வந்து அதே பார்டர், அழகான இந்த எம்பாஸ் லுக். இந்த எம்பாஸ்ல பாருங்க, இந்த ப்ளூ கலர் நடுவுல கிரீன் கொண்டு வந்திருக்காங்க குட்டி குட்டியா. ரொம்ப அழகா இருக்கு. இதுல நீங்க கான்ட்ராஸ்ட் இந்த கிரீன் பீட்ஸை வச்சு ஆரியெல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா லுக் வந்து ரொம்ப கிராண்டா யுனிக்கா இருக்கும். உங்க பிரைடல் லுக் யூனிக்கா இருக்கணும், இந்த மாதிரி யாருமே போட்டுக்கூடாதுன்னா இது பெர்ஃபெக்ட் சாரி. இந்த அழகான பேஸ்டல் பிரைடல் கஞ்சிவரத்தோட பிரைஸ் வந்து 31,080 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற பேஸ்டல் பிரைடல் ஒரு அழகான பிளஷ் பிங்க்லாம். பிங்க் வந்து நிறைய கேர்ள்ஸுக்கு ஃபேவரட்டு. இது பாருங்க, இது கலர் வந்து ரொம்ப மாடர்னா இருக்கு. ஆனா ஒர்க் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் இருக்கு வேலைப்பாடு. மயில் சக்கர மோட்டிவ்ஸ். அது மட்டும் இல்ல, இது பாருங்க, இந்த மயில் வந்து பக்கத்துல இந்த சக்கரத்துல டார்க்கர் பிங்க் வருது. அது வந்து மீனாக்காரி செஞ்சிருக்காங்க. ஸோ வேலைப்பாடு நிறைய இருக்கு புடவை. செஸ் போர்டு மாதிரி இருக்கு பாருங்க. Light colour, dark colour, light colour, dark colour, மயில் சக்கரம் மோட்டிவ்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்டர் பாத்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னாங்க, இந்த பிங்கோட சேர்ந்து இந்த கோல்ட் ஜரி வந்து இந்த ரோஸ் கோல்டு நகை போட்டா இருக்கும் இல்லைங்களா, அந்த கோல்ட்லேயே கொஞ்சம் அந்த பிங்க் டோன் வரும் இல்லையா, அந்த பிங்க் டோன் வந்து ஜரியிலே வருது. ரொம்ப அழகா பிளசண்டா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த புடவை. இந்த பவஞ்சி பார்டரும் இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா யூனிக்கா இருக்கு. இந்த புடவையோட முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்ப இருங்க. பியூட்டிஃபுல் முந்தானி, முந்தானி ஃபுல்லா ஜரி, அழகான டைமண்டுக்குள்ள பூக்கள், மேல பூச்சாடி, ரொம்ப கிராண்ட் முந்தானி லுக் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதாவது இந்த பாடி வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ டெலிகேட்டா இருக்கோ அதுக்கு கான்ட்ராஸ்டா முந்தானி நல்லா கிராண்டா ரிச்சா இருக்கு. இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நான் சொன்ன மாதிரி இந்த டெலிகேட் இந்த பிளஷ் பிங்க் பாடிக்கும் அந்த கிராண்ட் ஜரிக்கும் லுக் எவ்வளோ சூப்பரா ரிச்சா கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரி எல்லாம் பிரைஸ் வந்து 31,080 ருபீஸ். நாங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் நாங்க டைரக்டா எங்க டிசைன் டீம் காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்க வீவர்ஸோட ஒர்க் பண்றாங்க. அதனால தான் இது வீவர்ஸ் ஸ்பெஷலுங்கிறோம். அந்த நாங்க டைரக்டா வீவர்ஸோட ஒர்க் பண்ணி எங்க ஓன் டிசைன்ஸ் கொடுக்கறதால தான் இவ்வளோ அட்ராக்டிவ் பிரைஸ்ல இவ்வளோ கிராண்ட் பிராக்கெட் சாரீஸ் எங்களால கஸ்டமர்ஸ்க்கு ஆஃபர் பண்ண முடியுது. இதுங்க இந்த சாரியோட பிளவுஸை பார்ப்போம் நம்ம. இதுவும் வந்து எம்பாஸ்டு நக்காஷி பிளவுஸ், வவஞ்சி பார்டர், நக்காஷி பிளவுஸ். அகைன் நீங்க ஆரி போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த பிளவுஸோட பிரைடலுக்கு. ரொம்ப அழகான பிளவுஸு, ரொம்ப சூப்பரா இருக்கு பார்த்தா. இந்த beautiful bridal blush pink Kanchipuram சாரியோட பிரைஸ் வந்து 31,080 ருபீஸ். இந்த பேஸ்டல் கலெக்ஷனை நம்ம பார்க்க போற கடைசி புடவை நான் வந்து பெஸ்ட் சாரியை லாஸ்ட்டுக்கு வச்சிருந்தேன். இது வந்து பியூட்டிஃபுல் ஒயிட் பிரைடல். ஒயிட் மட்டும் இல்லை, ஒயிட்டோட லேசா பிங்க் கலந்துருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா அந்த ஷெல் பிங்க் லுக் இருக்கு. இந்த மோட்டிவ்ஸ் எல்லாம் பாருங்க என்ன அழகா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாடி ஃபுல்லா அந்த குட்டி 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 லைன்ஸ் இருக்கு. ஸோ அப்படியே அந்த தக தகன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மோட்டிவ்ல வந்து இந்த கோல்ட் சரிக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன சின்னதா சில்வர் சரியில மீனாக்காரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் அந்த ஒயிட்டோட சேர்ந்து ரொம்ப ஷிம்மர் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு கிறிஸ்டியன் பிரைடோ இல்லாட்டி உங்களுக்கு ஒயிட் பிரைடல் சாரி வேணும்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. அதுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா அழகான மயிலும் யானையும் கீழே வந்து நெளி நெளி டிசைனு, ரொம்ப அழகான கிராண்ட் பார்டர். ஸோ இது வந்து ரொம்ப டெலிகேட்டா இருக்கு. அதுக்கு சரி பார்டர் வந்து நல்லா கிராண்டா இருக்கு. இதுங்க இந்த புடவையை வந்து நம்ம முந்தானையை பார்ப்போம். இந்த பார்டர்ல இருக்க பாடியில வந்து இந்த முந்தான பாடி பாத்தீங்கன்னா இந்த சாரியில அந்த ஷெல் பிங்க்கும் பேஜும் கலந்து ரொம்ப டெலிகேட்டா இருக்கு. அதுக்கு முந்தான ஃபுல்லா சரி, சின்ன சின்ன டைமண்ட் மோட்டிவ்ஸ், மேல மாங்காய் பிஞ்சு, ரொம்ப அழகா கிராண்டா அப்படி முந்தான வந்து அப்படி பளபளன்னு இருக்கு. சொல்லணும்னா அப்படிதான் இருக்கு. இருங்க சாரி நம்ம உடுத்தி பார்ப்போம். முந்தான பாருங்க, போட்டா எவ்வளோ கிராண்டா இருக்கு. இந்த பாடியில இருக்க வந்து அந்த ரொம்ப பியூட்டிஃபுல் அந்த டெலிகேட் பேஸ்டல் கலருக்கும் அந்த ஜரி முந்தானைக்கும் ரொம்ப இந்த முத்துல நகை போட்டா அந்த முத்து வந்து ரொம்ப லைட்டா இருக்கும், அதுக்கு மேல கோல்டு சூப்பரா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பேர்ல் ஜுவல்லரி போட்ட மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு இந்த சாரி. இருங்க இதோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாருங்க, இந்த சரி பார்டர், இதுலயும் வந்து பிளவுஸ்ல வந்து சில்க்ல வந்து ரெண்டு பக்கமும் சரி பார்டர். நான் சில்கோட கலர் பாருங்க என்ன அழகா இருக்கு பாருங்க. நான் சொன்ன இந்த கலர் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல் கலர், ரொம்ப யூனிக் ஸ்பெஷல் பேஸ்டல் கலர். இது கிடைக்கிறது வந்து இந்த கலர் ரொம்ப கஷ்டம், ரொம்ப பியூட்டிஃபுல் கலர் இது. இந்த பியூட்டிஃபுல் பேஸ்டல் பிரைடல் சாரியோட பிரைஸ் வந்து 31,080 ருபீஸ். இந்த சாரியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்போ இது வரைக்கும் நான் உங்களுக்கு 4 டைப் சாரி காமிச்சிருக்கேன். ட்ரெடிஷ்னல் பிரைடல் காமிச்சிருக்கேன், பிரைட் சாரீஸ் காமிச்சிருக்கேன், டார்க் கலர் சாரீஸ் காமிச்சிருக்கேன், கடைசியில் இந்த பியூட்டிஃபுல் பேஸ்டல்ஸ் காமிச்சிருக்கேன். இந்த புடவையெல்லாம் நீங்க நேர்ல பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. எங்கள் ஸ்டோருக்கு வாங்க. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 8:30 PM. ஸ்டோருக்கு வந்து இந்த சாரீஸ்லாம் ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை, வெளியூர்லையோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வாங்க. அங்கே எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் இருப்பாங்க. உங்களுக்கு சாரியில் என்ன டவுட்ஸ் இருக்குது, எனக்கு இது டேலைட் இமேஜ் வேணும், ஏன்னா காஞ்சிபுரம் பட்டு இல்லையா, நிறைய டேலைட் இமேஜ் கேட்பாங்க. வீடியோ வேணும்னா அவங்க உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. பேமெண்ட் எப்படி பண்ணணும், எப்போ வரணும், என்ன டவுட் இருந்தாலும் அவங்க அசிஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கும் நாங்கள் செஞ்சு தருவோம். நீங்கள் ஆரி எம்ப்ராய்டரி வேணுனாலும் செஞ்சு தருவோம். ஸோ எது வேணுனாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீமும் ஸ்டோர் ஸ்டாஃபும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வீடியோ கால் பார்க்கணுன்னா எங்கள் வெப்சைட்டில் புக் வீடியோ கால்னு ஒரு லிங்க் இருக்கும். அங்கே கிளிக் பண்ணி வீடியோ காலுக்கு நீங்கள் புக் பண்ணீங்கன்னா எங்கள் ஸ்டோர் டீம் உங்கள் கன்வீனியன்ட் டைமில் ஃபோன் பண்ணி இந்த சாரியை வீடியோவில் காமிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி டெய்லி கைத்தறி வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் டெய்லி கைத்தறி கதம்பத்தில் ஒரு புது வீடியோட வருவோம். Thank you.